சார், பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர்ல சாயில் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்கு சார்?
வந்து பிஎஸ்சி அக்ரியில் சாயில் சயின்ஸ் ஒரு முக்கியமான டிபார்ட்மெண்ட்டு. இது ஃபார்மருக்கும் இதாக இருக்குது. அதே மாதிரி முதல் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட், ஸ்டூடெண்ட் முதல் இன்ட்ரெஸ்டாக இருந்தால் தான் இந்த துறையில் வந்து உள்ள வர முடியும். அதனால அவங்க இன்ட்ரெஸ்ட் ஆகிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இவங்க படிக்கிறப்ப முதல் நாலு வருஷத்துல ஒவ்வொரு வருஷமும் இந்த துறை டிபார்ட்மெண்ட் கொடுப்பாங்க. அப்போ அனலைசிஸ் பண்ணுறப்ப அவங்களுக்கே அவங்களுடைய இது தெரியும். இப்போ நம்மளோட மண், நம்மளோட டெஸ்ட் பண்ணுவோம், இது வந்து இந்த இது பெனிஃபிட் அப்படின்னு போது அவங்க தெரிஞ்சு இன்ட்ரெஸ்டாக அவங்களை வந்து உள்ள உட்கார வைக்கிறோம். அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டாவது வருஷம் போகிறப்ப அவங்களுக்கு வந்து சர்வே மாதிரி போகிறப்போ சர்வேனா இப்படி இருக்கா, இப்போ சர்வே பண்ணால் இதெல்லாம் பார்த்துக்கலாமா அப்படின்ட்டு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட். அப்படியே மூணாவது வருஷம் வரப்ப அவங்க வந்து ஃபெர்டிலைசர்ஸ், மெனியூர்ஸ், உரங்கள் என்ன போடுறாங்க, என்ன இதெல்லாம் போடுறாங்கன்னு சொல்லி அதை பற்றி தெரிஞ்சு, இயற்கை உரங்கள் என்ன, ரசாயன உரங்கள் என்ன, அதை பற்றியெல்லாம் ஃபுல்லாக படிச்சு, ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ இதை பற்றி எல்லாம் இந்த நாலு வருஷத்துல படிச்சு முடிச்சிடுறாங்க. அப்போ அவங்க வெளியே போகிறப்ப இதோட ஸ்கோப்போட கொஞ்சம் வெளியே போகிறாங்க. ஸோ இங்கே இருந்த டிபார்ட்மெண்ட் வந்து என்னன்னா, இவங்க வெளியே போனோடனே அக்ரி ஏஓ டிபார்ட்மெண்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அந்த போஸ்டிங்கே இவங்க எலிஜிபிள் ஆகிறாங்க. அங்கே போன உடனே என்ன பண்ணுறாங்க, சாயில் டெஸ்ட் லெபரேட்டரின்னு ஒன்று இருக்கு டிபார்ட்மெண்ட், அதில் ஒரு சாயில் டெஸ்ட் ஆஃபீஸர்ஸாக போகலாம்.
ஓகே.
இன்னொன்று அவங்க ஓனாவே சாயில் டெஸ்டிங் லெபரேட்டரி ஒன்று கிரியேட் பண்ணிக்க முடியும், கவர்மெண்ட் சப்சிடியோட கொடுக்குறாங்க.
ம்.
ஸோ இதுலேருந்து யாராவது சாயில் சயின்டிஸ்ட் முடிச்சாங்கன்னா அவங்களுக்கு இது இருக்கு. அதே மாதிரி பிஎஸ்சி முடிச்சுட்டு இதே டிபார்ட்மெண்ட்ல எம்எஸ்சி ஹையர் எஜுகேஷன் போகிறாங்க.
ம்.
ஹையர் எஜுகேஷன் போய் முடிச்சவங்க இப்போ நம்ம இங்கிருந்த ஸ்டூடெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா அசாம் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி வெளியே போயிருக்காங்க, ஐஏஆர்ஐ போய் படிச்சிருக்காங்க, யூஎஸ்ஏ தார்வாடில் போய் படிச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஓன் இன்ட்ரெஸ்ட்ல அந்தந்த ஸ்டேட்டுக்கு போய் படிச்சிருக்காங்க. இதே பிஹெச்டி அடுத்த லெவலில் வந்திருக்காங்க. இருந்த இடத்துல இருந்து என்னால இவனுக்கு வந்து தமிழ்நாட்டுல இருக்க எல்லா டிஸ்ட்ரிக்ட் மாவட்டத்துக்கும் கூட்டு போக முடியாது.
டெஃபினட்.
அப்ப என்ன பண்றோம், அவன் அந்த பசங்களே வந்து வேற மாவட்டத்துக்கு வருவாங்க. அப்படி அந்த மாவட்டத்துல இருக்கிறது ஒரே வாட்டி இப்ப இங்க நூத்தி முப்பது பேர் இருக்காங்கன்னா நூத்தி முப்பது டிஸ்ட்ரிக்ட்ஸ் வெரைட்டி ஆஃப் வில்லேஜஸ் இருக்கும். அப்ப ஒரே இடத்துல என்ன என்னால பண்ண முடியாது, அத்தனை வகையான மண்ணை அவங்க காமிக்க முடியாது. அப்ப எல்லாமே நாங்க கிராப் டெஸ்ட் பண்ணி இப்போ இதெல்லாம் ப்ராஜெக்ட்ல பண்ணி.
ம். தமிழ்நாட்டின் தலைசிறந்த அக்ரிகல்ச்சர் காலேஜ். College trip போகலாம்.